எல்லாருக்கும் உதவி செய்யுங்க.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
விதவை பெண்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கும் விழாவில் அமைச்சர் cv ganesan மனைவியை நினைத்து கண்ணீர் விட்டு அழுதது காண்போரை கண்கலங்க வைத்தது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள கழுதூரில் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் சார்பில் திட்டக்குடி தொகுதியில் கணவனை இழந்த பெண்களுக்கு இரண்டாயிரம் பேருக்கு தையல் இயந்திரம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் cv ganesan கலந்து கொண்டு பேசும்போது, தன் மனைவியை இழந்து வாழ்வது போல் நீங்கள் கணவனை இழந்து வாழ்வது எவ்வளவு சிரமம் என்று கூறி தனது மனைவி பவானி அம்மாளை நினைத்து மேடையில் கண்ணீர் விட்டு அழுதார். இதனை பார்த்த பெண்கள் மனம் உடைந்து கண் கலங்கினர்.
மன்னிக்கணும், உங்களுக்கு தெரியும், இந்த கட்டடத்தெல்லாம் கட்டி இந்த கல்லூரிலாம் உருவாக்கி அந்த மாதிரி தான் போனாங்க. அதனாலதான் என்னை போல நீங்களும் எவ்வளவோ வழிகள் உங்களுக்கு கணவனை இழந்து, நான் மனைவியை இழந்து தவிக்கிறது போல் நீங்கள் கணவனை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவேதான் உங்களில் ஒருவனாக, உங்களுடைய சகோதரனாக, நான் உங்களுக்கு ஒரு அண்ணனாக தம்பியாக உதவி செய்ய வேண்டும் என்றுதான் இத்தகைய முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறேன். இன்னும் எத்தனை பேர் திட்டக்குடி தொகுதியில ஒவ்வொரு கிராமமாக இது போன்று கணவனை இல்லாமல் இருக்கின்ற பெண்களுக்கெல்லாம் நிச்சயமாக இரண்டு ஆண்டுகளில் எட்டாயிரம் பேர் இருந்தாலும் ஒண்ணும் முடியலன்னா நான் இருக்கிற ரெண்டு ஏக்கர் வித்துட்டாவது வாங்கி கொடுப்பேனே தவிர இல்லை செய்யாமல் நான் நிச்சயமாக போக மாட்டேன். எல்லாருக்கும் உதவி செய்யுங்க.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.